காசா என்ற பெயரில் ஈரான் உருவாக்கியுள்ள புதிய ஆயுதம் சுமார் 4000 கிலோமீட்டர் சுற்றளவை தாக்கும் ஆளில்லா விமானம் வெற்றிகரமாக நடைபெற்ற சோதனை. IRGC எனப்படும் ஈரானின் இஸ்லாமிய புரட்சி பாதுகாவல் படைகள் காசா என்ற பெயரில் புதிய ஆளில்லா விமானம் ஒன்றை உருவாக்கியுள்ளன. கிரேட் ப்ராபெட் அத்தாரிட்டி என்ற பெயரில் நடைபெற்ற ராணுவ ஒத்திகை நிகழ்ச்சியின் போது இந்த ட்ரோன் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த ட்ரோனின் ரக்கை பரப்பளவு 22 மீட்டர் ஆகும். 3100 கிலோ எடை கொண்டது. மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் 35 மணி நேரம் தொடர்ந்து பறந்து சென்று தாக்கும் சக்தி படைத்தது. இந்த ஆளில்லா விமானத்தில் 500 கிலோ வெடிமருந்துகளை எடுத்துச் செல்ல முடியும். சுமார் 13 வெடிகுண்டுகள் இருக்கும். சுமார் 1000 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடியது. ஒரு புள்ளியில் இருந்து இயங்கும் போது சுற்றிலும் உள்ள 4000 கிலோமீட்டர் தூரம் இதன் சுற்று இலக்காக அமையும். ஒத்திகை நிகழ்ச்சியின் காசா ஆளில்லா விமானம் 8 இலக்குகளை வெற்றிகரமாக தாக்கியது. இதுகுறித்து இஸ்லாமிய புரட்சி பாதுகாவல் படையின் commander rear admiral Ali Reza Tangiri இந்த ஆளில்லா விமானம் AI தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.